புற்றுநோய்களினுடைய ஆதிக்கம் மிகப்பெரிய அளவுல கூடிக்கொண்டிருக்கு. தமிழகத்தில் நான் இப்போ தமிழ்நாடு அரசினுடைய திட்டக்குழுவினுடைய உறுப்பினராக இருக்கிறேன். நாங்கள் மறுபடி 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 எண்களாக பார்க்கிறோம். டேட்டா டேட்டா டேட்டான்னு எடுத்து எடுத்து ஒன்னா பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஒரு சமீபத்தில் பார்த்த ஒரு டேட்டா என்ன அப்படின்னா, increasing incidence of various type of carcinoma in AYA அப்படின்னு சொல்லி அதிகரிக்கக்கூடிய புற்றுநோய்கள். AYAங்கிறது அடலசன்ஸ் அண்ட் யங் அடல்ட், அதாவது ஒரு வளரிளம் பருவத்தை தாண்டி ஒரு இள வயதிலிருந்து ஆரம்பிச்சு நடுத்தர வயது வரைக்கும் இருக்கக்கூடிய 25ல இருந்து 45 வயசுல புற்றுநோய் கூடுது, பயங்கரமா கூடுது. எவ்வளவு எண்ணிக்கையை பார்க்கும்போது பயமா இருக்கு. சிறு குட்டி பிள்ளைங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆர்டிக்கல், அதுக்கப்புறம் ஒரு மீட்டிங் நடக்குது, அதுல அவர் ஒரு ஆர்டிக்கல் கொடுக்குறாரு, குழந்தைகளினுடைய புற்றுநோய் கூடுது அப்படிங்கிறார். பதட்டமா இருக்கு. அதாவது இது ரொம்ப வசதியான நோய் வந்தால் அதை சரி செய்து கொள்ளக்கூடிய ஒட்டுமொத்த கட்டமைப்பு இருக்கக்கூடிய வீட்டில் வந்தால் கூட ஒரு மனச்சோர்வும் வலியும் சற்று ஒரு வேதனையும் இருந்தாலும் கடந்து வந்து விடலாம். ஆனா எங்க மாதிரி நாட்டுல, தமிழ்நாட்டுல இல்ல இந்தியால இன்னும் ஒரு வலியோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய, வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய, அதை பற்றிய புரிதல்கள் இருக்க இல்லாது போன மக்களிடம் இது கூடுறது அப்படிங்கிறது ரொம்ப வேதனையா இருக்கு. எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா, நான்லாம் படிக்க நிறைய பெண்கள் இருக்கீங்க, கல்லூரியில படிக்கக்கூடிய காலத்துல பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் யாருக்கு வரும்னு ஒரு கேள்வி உண்டு. அப்ப நாங்க டக்குன்னு எழுதுவோம். நல்ல சரியான பதில் என்ன அப்படின்னா, nuns and non lactating mothers, அவ்வளவுதான். திருமணம் செய்ய முடியாமல் போய் பாலூட்டுவதற்கான சாத்தியமற்று போன அந்த பெண்களினுடைய முதுமையில, இல்லைன்னா திருமணம் செய்து குழந்தை பேரின்மை இருந்து அதனால் அவர்களுக்கு பாலூட்டுவதற்கான சாத்தியம் இல்லாமல் போய் அவர்களுடைய முதுமையில, இப்படிதான் மார்பக புற்றுநோயை நாங்கள் படித்தோம் 30 வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கு நேஷனல் கேன்சர் ரெஜிஸ்ட்ரி அப்படின்னு இருக்கு இந்தியால, அதை நீங்க போய் எடுத்து பாருங்க. என்ன போடுறாங்க அப்படின்னா, பாலூட்டி கொண்டிருக்கிற பெண்கள்ல 30 வயசு 35 வயசுல ஏகப்பட்ட பிரஸ்ட் கேன்சர்ஸ், ரொம்ப மிகப்பெரிய அளவுல அந்த எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கு. ஒரு சமீபத்துல நடந்த ஒரு விஷயம் என்னை ரொம்ப உலுக்குனது. அதாவது ஒரு புற்றுநோய் அப்படிங்கிறது வெறுமன உடலுக்கு வலி தரக்கூடிய, ஒரு உயிருக்கு போராட்டம் கொடுக்கக்கூடிய அளவுல பொருளாதார ரீதியாக சிரமம் கொடுக்கக்கூடிய விஷயம் மட்டும் கிடையாது, சமூகவியல் ரீதியான ஒரு பார்வையும் மிக முக்கியமான ஒரு பார்வை இருக்கு. நான் வேளச்சேரியில மருத்துவமனையில நான் உட்கார்ந்திருக்கும் போது ஒரு தாயும் 2 பெண் குழந்தைகளும் வராங்கன்ட்ட. அந்த அம்மா வந்து ஒரு சமீபத்தில் ரிட்டையர்ட் ஆன ஒரு டீச்சர், 2 மக. அதில் மூத்த மக வந்து வெளிநாட்டில் எங்கேயோ ஆஸ்திரேலியாவோ அமெரிக்காலையோ இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து ரொம்ப வேதனையோட ஒரு பெரிய ஃபைலை காமிச்சு, அம்மாவுக்கு breast cancer சார், ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்குறாங்க. நல்ல சென்னையிலுடைய ஒரு உயர்ந்த மருத்துவமனையில் எல்லாம் பார்த்துருக்காங்க. பார்த்தோன்னே தெரியுது, பொதுவாக மார்பக புற்றுநோய் ஆரம்பத்தில் கண்டுபிடிச்சோம்னா இன்னைக்கு ஒரு பெரிய சிரமமும் கிடையாது. சரியான அறுவை சிகிச்சை, சரியான கதிர்வீச்சு, சரியான மாத்திரைகள் கொடுத்தா முழுமையா சரியாக 25 வருஷம் ஆனாலும் ஒரு பிரச்சனையும் வராது. அதுதான் இன்னைக்கு மார்பக புற்றுநோயில பல வகைகள் அப்படித்தான் ஆரம்பத்தில் கண்டுபிடிச்சிட்டா. ஆனால் அந்த அம்மா கொண்டு வந்திருந்த இதை பார்க்கும்போது அந்த இடது மார்பகத்தில் இருந்து அது நுரையீரலுக்குள் சற்று சென்று இருக்கிறது, எலும்புகளுக்குள் பரவி இருக்கிறது. நான் வந்து அவ்வளோத்தையும் பார்த்துட்டே இருந்துட்டு மெதுவாக அந்த அம்மாவை திரும்பி, நீங்க வந்து என்னம்மா பண்ணீங்க, என்ன வேலை பார்த்தீங்க அப்படின்னு நான் கேட்டேன். நான் டீச்சர் அப்படின்னாங்க, ஸ்கூல்ல டீச்சர் அப்படின்னாங்க. எனக்கு கொஞ்சம் ஒரு ஆதங்க கோபம். டீச்சரா இருக்கீங்க நீங்க, வந்து உங்க மார்புல அந்த கட்டி வருதுங்கிறத வந்து ஒரு எவ்வளவு தடவை நாங்க செல்ஃப் பிரஸ்ட் எக்ஸாமினேஷன் சொல்றோம், எத்தனை இணையத்துல அதுக்கான கருத்து இருக்கு, உங்களால அதை கண்டுபிடிக்க முடியலையா அப்படின்னா அவங்க அப்படியே தலையை குனிஞ்சிட்டே இருந்தாங்க. பதிலே எனக்கு சொல்லலை. அப்புறம் ஒரு கேள்வி ஆதங்கத்துல பட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை அப்படி சொல்லக்கூடாதுங்கிறதுல பரவாயில்லம்மா, நீங்க சரியா நீங்க சிகிச்சை போயிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் உங்களுக்கு அதுக்கு உடலுக்கு வலி ஏற்படுத்துறதுக்குரிய மருந்துகள் மட்டும் நான் தரேன், நீங்க இப்போ இந்த கீமோ முடிச்சிருங்க, அப்புறம் அறுவை சிகிச்சை பண்ண வேண்டியிருக்கும், அதுக்கப்புறம் வந்து கதிர்வீச்சுகள் தேவைப்படலாம், நல்லாயிடும், ஆனால் பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டேன். அப்புறம் அவங்க பொண்ணுன்ட்ட கண்டிப்பா ஒன்றும் ஆயிராது இல்லை சார், இது மாதிரி கொஞ்சம் மெட்டாஸ்டேசஸ்ங்கிறாங்க, அதெல்லாம் இல்லைம்மா, இப்பெல்லாம் நிறைய நல்ல மருந்துகள் வந்துருச்சு, இப்போ வந்து அவங்க மரபணு ரீதியா அது எதுல பாதிச்சிருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க, அதுக்கான டார்கெட்டட் தெரப்பிலாம் இருக்கு, சத்தமே இல்லாமல் சரியாயிடுவாங்கம்மா, கவலைப்படாதீங்க போங்கன்னு சொல்லிட்டேன். ஆனால் எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, ஒரு ஆசிரியையா இருக்கக்கூடியவங்க கூட தன்னுடைய மார்பகத்தை பார்த்துக்க முடியலையா அப்படின்னு எனக்கு ஒரு கோபம் தான் மனசுக்குள்ள இருந்தது. அறையை விட்டு அவர்கள் வெளியே போனதுக்கப்புறம் திரும்ப அந்த அம்மா உள்ள வந்தாங்க. அந்த அம்மா உள்ள வந்துட்டு என்கிட்ட சொன்னதுதான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப யோசிக்க வச்சு. அந்த அம்மா என்கிட்ட வந்து, சார் நீங்க வந்து ஏன் பார்க்கல முன்னாடியே அப்படின்னு கொஞ்சம் கோபமா கேட்டீங்க. எனக்கு தெரியும் சார், 3 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கட்டி இருக்குன்னு தெரியும், நான் போகலை அப்படின்னு. என்னம்மா பேசுறீங்க, 3 வருஷம் முன்னாடி தானே, அன்னைக்கே போயிருக்க வேண்டியதானே, எவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு தெரியலையா உங்களுக்கு அப்படின்னா, சார் 2 புள்ள இப்போ உன்ட்ட அவ்வளோதான் பேசினால அவளுக்கு கல்யாணம் பண்ணணும் சார், என் மார்பகத்தை அறுத்து அறுவை சிகிச்சை எடுத்து நான் எல்லாம் பண்ணினேன்னா ஊர் பூரா இங்கே என்ன, நம்ம எங்கே சார் அமெரிக்காவில் இருக்கோமா ஆஸ்திரேலியா இருக்கோமா, எங்கள் ஊரில் ஆளாளுக்கு பேசுவாங்க சார், அம்மாவுக்கு இப்படி இருக்கு தெரியுமா அப்படின்னு பேசுவாங்க, இன்னைக்கு இவ்வளோ தூரம் பேசுறா, அவளுக்கு கல்யாணம் பண்ண முடியாமல் போயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. எனக்கு அப்படியே அவ்வளவு கோபம் இந்த சமூகம் மேல வந்துச்சு. அப்படி ஒரு ஆக்கங்கெட்ட, அப்படிதான் அந்த வார்த்தை தவறாக இருக்கலாம், அப்படியான கேடுகட்ட சமூகத்துல தான் நம்ம இன்னும் இருக்கிறோம் நண்பர்களே. ஒரு நோயை கூட, ஒரு வலி தரக்கூடிய, உயிரை பறிக்கக்கூடிய நோயை கூட சமூகம் என்ன யோசிக்கும் என்று யோசிக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட நிலையில நம்ம இருந்து கொண்டிருக்கோம். அப்போ ஒரு படித்த ஒரு ஆசிரியைக்கே அப்படி ஒரு சிந்தனை போக்கு இருக்கு அப்படின்னா எத்தனை ஜன மக்கள் என்னென்ன யோசனையோடு இருப்பாங்கன்னு பாருங்க. பெருகி பெருகி கொண்டே இருக்கிறது. புற்றுநோயினோட எண்ணிக்கை கூடிட்டே இருக்கு. முன்னாடி எல்லாம் காய்ச்சல் அப்படின்னு வந்தா நாங்க பெருசா கவலையே பட மாட்டோம். ஒரு கஷாயம் கொடுத்து வெறுமனே ஏதாவது ஒரு இலைய தலையை கஷாயம் போட்டு குடிச்சா, அன்னைக்கு காலையில லைட்டா எனக்கு காய்ச்சல் இந்த மாதிரி இருந்து நான் அந்த லெமன் கிராஸ் போட்டா எனக்கு ஒண்ணுமே இல்லை. அப்படிதான் மேக்சிமம் வந்து ஒரு காய்ச்சலுக்கு ஒரு போட்டு குடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா இன்னைக்கு காய்ச்சலை அவ்வளோ எளிதாக எடுத்துக்கவே முடியல. லேசா காய்ச்சல் வந்து 2 நாள் காய்ச்சல் தாண்டிடுச்சுன்னா 3வது நாள் அவங்க பேஷண்ட் வந்து எதுக்கும் பிளட் டெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படிலாம் எழுதுனதா 10 வருஷம் முன்னாடி கிடையாது. இப்போ வந்து எழுதிடுறோம், இதுக்கும் ஒரு சிபிசி பார்த்துடலாம், ஒரு ESR CRP பார்த்துருங்க, ஒருவேளை டெங்கி பெருசா போயிட்டே இருக்கு டெங்கியும் பார்த்துருங்க அப்படின்னு எடுக்கிறோம். ஒரு பையன், சின்ன பையன், 14-15 வயசு பையன், இதே மாதிரிதான் காய்ச்சல்ல வரான். 2-3 நாள் அவனுக்கு நிலவேம்பு கஷாயம் கொடுத்து அதை குடிப்பா, ஒன்றும் ஆகாது, 4 நாள் வீட்டில் ஜாலியாக இருந்து பாட்டு கதை புக்கு படி அப்படின்னு என்கிட்ட இருந்த ஒரு சின்ன புஸ்தகத்தை வேற அவன்கிட்ட கொடுத்து விட்டு நல்லா படி, வீட்டில் போய் ஜாலியாக லீவெல்லாம் காய்ச்சல் அடிக்கலாம், அந்த காலத்தில் நாங்களாம் எப்படி இருப்போம் தெரியுமா அப்படின்னு கிண்டல்லாம் பண்ணி அவனை அனுப்பிச்சு விட்டேன். ஆனால் 7 நாள் கழிச்சு அவனுக்கு காய்ச்சல் குறையல. வந்து பார்த்தப்புறம் டக்குன்னு திரும்ப அவனை பரிசோதிக்கிற நாள் இங்கெல்லாம் நோட்ஸ் வீங்கியிருக்கா, கக்கத்துல வீங்கியிருக்கா, கிராயின்ல இருக்கா எல்லாம் பார்த்தா எனக்கு ஒரு பயம் வந்தது. சோதிச்சு பார்க்கிறேன். பார்த்தால் அவனுக்கு லிம்ஃப் நோடு என்லார்ஜ்மெண்ட் இருக்கு, எல்லா அணுக்களும் மாறி இருக்கு, வெள்ளை அணுக்கள் மாறி இருக்கு, சிவப்பு அணுக்கள் மாறி இருக்கிறது, இரத்த தட்டுக்கள் ஏகமாக குறைந்திருக்கிறது. ஆனால் டெங்கி இல்லை. பிளேட்லெட் இவ்வளவு குறையுது, இரத்த தட்டுக்கள் இப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா அப்புறம் பார்த்தா படு வேதனை. அந்த பையனுக்கு வந்தது இரத்த புற்றுநோய். அதுல என்ன வெரைட்டி, அதுக்கப்புறம் அதை வந்து அதுக்கு ஒரு NGS genome சீக்வன்ஸ்லாம் பார்த்து என்ன சிகிச்சை, ஏதாவது நல்ல வேளையாக ஒரு குணப்படுத்தக்கூடிய கூடிய லெவல்ல வந்த ஒரு இரத்த புற்றுநோய். ஆனாலும் அந்த தாய்க்கு எப்படி இருக்கும் அந்த வார்த்தையும் அந்த நோயும் அதுக்கான போராட்டமும் எப்படி இருக்கும்? பெரிய அளவில் இப்படியான நோய்கள் கூடிக்கொண்டே இருக்கிறது.